Hi friends, welcome to my channel TN News. இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மற்றும் ஏடிஎம் மூலம் பணம் எடுப்பவர்களுக்கும் அல்லது ஆன்லைன் வழியாக யூபிஐ டிரான்சாக்ஷன் செய்பவர்களுக்கு, ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் இது போன்ற டிரான்சாக்ஷன் செய்பவர்களுக்கு ஆர்பிஐ இந்த நிதிநிலை ஆண்டில் வெளியிட்டுள்ள மிக முக்கிய நிபந்தனைகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆர்பிஐ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பார்த்தீங்கன்னா ஏடிஎம் மூலம் நீங்கள் பணம் எடுக்கிறவர்களாக இருந்தீங்கன்னா, இதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா அதர் ஏடிஎம்மில் பணம் எடுப்பதற்கு 5 முறை வந்து அலோவ் பண்ணாங்க கட்டணம் இல்லாமல். இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 3 முறை மட்டுமே வந்து இலவசமாக உங்களால் வந்து அதர் பேங்க் ஏடிஎம்மில் வந்து எடுக்க முடியும். 3 முறைக்கு மேலே நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 முதல் 25 ரூபாய் வரைக்கும் வந்து கட்டணமாக வசூலிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து பேங்க் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து மினிமம் பேலன்ஸை வந்து நீங்கள் மெயின்டைன் செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி செய்யலை அப்படின்னா உங்களுடைய வங்கி கணக்குகள் வந்து முடக்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்து ஆல்ரெடி அவங்க கொடுத்துருந்தாங்க. ஆனால் தற்போது அந்த அறிவிப்பு வந்து பரிசீலனை செய்யப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணாலும் உங்களுடைய அக்கௌண்ட் ஆக்டிவாக இருக்குமா இல்லையா அப்படின்றது வந்து பரிசீலனை செய்யப்படும். ஓரிரு மாதங்களில் இது பற்றிய அதிகாரப்பூர்வ தகவல் வந்து வங்கிகளால் தான் வெளியிட வேண்டும் அப்படின்ற மாதிரி ஆர்பிஐ வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து யூபிஐ, அந்த ஃபோன்பே, ஜிபே அல்லது பேடிஎம் அல்லது வந்து பிஹெச்ஐஎம் இதெல்லாம் பயன்படுத்துபவர்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க ஆர்பிஐ நிபந்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த கூகுள் பேயோ அல்லது ஃபோன்பேயோ ஒருடைய நம்பரை வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த ரிஜிஸ்டர் பண்ண நம்பர் வந்து ரொம்ப நாளாக ஆக்டிவில் இல்லை அப்படின்னா அந்த நம்பர் வந்து ரத்து செய்யப்படும், அந்த யூபிஐ அக்கௌண்ட் வந்து முடக்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து ஆர்பிஐ வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது நீங்களுடைய மொபைல் நம்பரை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கக்கூடிய ஜிபே ஆகட்டும் அல்லது வந்து ஃபோன்பே ஆகட்டும், ஸோ அதை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு அந்தனுடைய அக்கௌண்ட்டு வந்து க்ளோஸ் செய்யப்படும் அப்படின்ற மாதிரி வந்து ஆர்பிஐ தரப்புல வந்து தகவலானது வெளியாகியுள்ளது. ஸோ அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம அந்த க்ரெட்டு மூலிமா யூஸ் பண்ணுற ரிவார்ட்ஸு அல்லது பார்த்திங்கன்னா ஏதாவது கூப்பன்ஸ்லாம் வரும் இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் இதுக்கு முன்பு இருக்கிறத விட இப்போ வந்து 50% வந்து குறைத்து வந்து கேஷ்பேக் ஆஃபர்கள் வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கிரெடிட் கார்டு மூலிமா ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுறதோ அல்லது ஆன்லைன் வழியாக வந்து நீங்கள் ஏதாவது ரிவார்ட்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா, இதற்கு முன்பு ஒரு 70% இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அதுலேருந்து 35% மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து ஆஃபர்ஸ் வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து அந்தந்த வங்கிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. கிரெடிட் கார்டு ஆகட்டும் அல்லது டெபிட் கார்டு மூலிமா நீங்கள் ரிவார்ட்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா அதுலேருந்து இப்போ 50% குறைக்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல்லாம் பார்த்திங்கன்னா ஏப்ரல் 1 முதல் வந்து நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.